வணக்கம். போட்டித் தேர்வு வினாவிடையில் இன்று நம்ம பார்க்கக்கூடிய ஒரு தகவல் ராட்கிளிஃப் எல்லைக்கோடாகும். குறிப்பாக இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு இங்கிலாந்து அரசு இந்தியாவிற்கு சுதந்திரம் வழங்குவதென முடிவு செய்தது. அதன் அடிப்படையில் இந்தியாவை மத ரீதியாக பிரிவினை செய்வதற்காக அதிகமான இந்துக்கள் நிறைந்த பகுதி இந்தியா என்றும், அதிகமாக இஸ்லாமியர்கள் நிறைந்த பகுதி பாகிஸ்தான் என்றும் முடிவு செய்யப்பட்டது. அதன் அடிப்படையில் சர் சிரில் ஜான் ராட்கிளிஃப் என்பவரின் தலைமையில் ஒரு குழு அமைக்கப்பட்டு அக்குழுவின் இந்த எல்லைக்கோடானது வகுக்கப்பட்டுள்ளது. அந்த குழுவால் இந்த எல்லைக்கோடானது வகுக்கப்பட்டுள்ளது. அதனால் இது ராட்கிளிஃப் எல்லைக்கோடு என்று அழைக்கப்பட்டது. குறிப்பாக இக்கோடானது பஞ்சாப் மாகாணத்திலும் வங்காளத்திலும் சரியான முறையில் எல்லையானது வகுக்கப்பட்டு வகுக்கப்படுவதற்காக இது அமைக்கப்பட்டது அப்படின்றத இங்கே குறிப்பிடுறாங்க. இக்கோடானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினேழு முதல் நடைமுறைக்கு வந்தது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. இக்கோட்டுக்கு இன்னொரு பெயர் ஒன்று கட்டுப்பாட்டு கோடு என்றும் இது அழைக்கப்படுகிறது. இந்த ராட்கிளிஃப் எல்லைக்கோடு இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இன்றளவும் எல்லையாக இருந்து செயல்பட்டு வருகிறது என்பதை நாம் இங்கு அறிகிறோம். இந்த தகவல் பிடிச்சிருந்தால் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற பல தகவல்களை உங்களுக்காக. நன்றி. லைக் பண்ணுங்கள்.